நாலு சாய அஞ்சாறு வடை ஆ டேபிள்ல கொடுக்கடி.
நாலு பேடா நூனா லியாயா வே தூ அஜ் தி கடி, ஜீஜா கல்லடா கியோं ஆயா வே தூ அஜ் தி கடி, ஜீஜா கல்லடா கியோं ஆயா.
ஹாய் ஹலோ வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸ் வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸ் வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆறு வீல் அசோக் லேலண்ட் லாரி. இந்த லேலண்ட் லாரி இரண்டாயிரத்தி ஒன்பது மாடல். வண்டியோட எஃப்சி, இன்சூரன்ஸு, டேக்ஸு, பெர்மிட்டு, பியூசிசின்னு எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியோட எஃப்சி வர பத்தாம் மாதம் வர கரண்டில் இருக்குது. அதாவது வர அக்டோபர் வர கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸும் வர பத்தாம் மாதம் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. டேக்ஸு சரண்டர் பண்ணிட்டாங்க. வண்டி சரண்டரில் நிற்குது. வண்டி போனீங்கன்னா அப்படி எடுத்துகிட்டு வந்துடலாம். வண்டி திருச்செங்கோடில் பார்க்கலாம். வண்டி ரெண்டாவது ஓனர்கிட்ட இருக்குது. ஆறு டயருமே ஒரிஜினல். ஆறு டயரில் பேக்கு நாலு டயரும் புதுசாக போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட்டு ரெண்டு டயரும் ஆறா கண்டிஷன் இருக்கும். வண்டி ரீ நம்பர் வண்டி, கேஏ வண்டி. இப்போ டிஎன் எண்பத்தெட்டு நம்பர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ரீ நம்பர் பண்ணி நேம் மாற்றி வச்சுருக்காங்க. டிஎன் எண்பத்தி எட்டு இரண்டாவது ஓனர்கிட்ட வண்டி இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலுக்கு புதுசாக பாடி கேபின் போட்டிருக்காங்க. புதுசாக பாடி கேபின் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஒருத்துள்ள பாடி கேபின் புதுசாக போட்டிருக்காங்க. நாலு டயர் புதுசாக போட்டிருக்காங்க. அப்புறம் இந்த ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் இந்த புது பாடி கேபின் போட்ட லேலாண்டு லாரிக்கு பத்து லட்ச ரூபாய் தான் விலை சொல்கிறாங்க. ஃபைனலாக பத்து லட்சம்னா பண்ணலாம்னு சொல்கிறாங்க. ஸ்ட்ரைட்டாக வாங்க, ஏதாவது முன்ன பின்ன பேசிக்கிடலாம். ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் லேலாண்ட் லாரியை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரியுற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்க விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.